வணக்கம், உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Kashmir தீவிரவாத தாக்குதலில் பெங்களூரு டெக்கி பாரத் பூஷன் என்பவர் உயிரிழந்தார். அவர் இறக்கும் முன் தனது மனைவி மற்றும் மூன்று வயது மகனை தைரியமாக இருக்க அட்வைஸ் கொடுத்ததாக தற்போது அவரது மனைவி தெரிவித்துள்ளது பலரையும் கலங்க செய்துள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்திலிருந்த சிறிய கடை ஒன்றில் பாரத் அவரது மனைவி மற்றும் மகனுடன் ஷாப்பிங் செய்து கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு திடீரென வந்த தீவிரவாதி ஒருவர் துப்பாக்கி முனையில் பாரத்தை பிடித்துள்ளார். அப்போது தனது மனைவி மற்றும் தனது மகனிடம் பயப்பட வேண்டாம் என்று அவர் தைரியம் கூறியுள்ளார். தீவிரவாதி அவரிடம் பெயரை கேட்டபோது பாரத் என அவர் கூறியுள்ளார். உடனே அந்த தீவிரவாதி மூன்று முறை பாரத்தின் தலையில் சுட்டுள்ளார். இதனையடுத்து பாரத்தின் மனைவி தனது மகனை அழைத்துக் கொண்டு குதிரையின் மீது ஏறி தப்பிக்க முயன்றுள்ளார். பின்னர் சிஆர்பிஎஃப் வீரர்கள் அவர்களை மீட்டுள்ளனர். தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளிடம் நாங்கள் எங்கள் குழந்தைகளுடன் கஷ்டப்படுகிறோம், உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி தேவைப்படுகிறது என்று கூறியதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன.